பாலகிருஷ்ணண்டி இவன் நீலவர்ணண்டி, பாலகிருஷ்ணண்டி இவன் நீலவர்ணண்டி. பாலகிருஷ்ணன் நீலவர்ணன் பாவையெல்லாம் பாரடி, பாலகிருஷ்ணன் நீலவர்ணன் பாவையெல்லாம் பாரடி. பாரடி கேளடி கோபிமாருடன் கூறடி, பாரடி கேளடி கோபிமாருடன் கூறடி. பாலகிருஷ்ணண்டி இவன் நீலவர்ணண்டி, பாலகிருஷ்ணண்டி இவன் நீலவர்ணண்டி. உரலை கவிழ்த்து அதன் மேலேறி உரியில் வெண்ணையை எடுக்கிறான், உரலை கவிழ்த்து அதன் மேலேறி உரியில் வெண்ணையை எடுக்கிறான். எடுக்கிறான் திங்கிறான் எனக்கும் கொஞ்சம் கொடுக்கிறான், எடுக்கிறான் திங்கிறான் எனக்கும் கொஞ்சம் கொடுக்கிறான். பாலகிருஷ்ணண்டி இவன் நீலவர்ணண்டி, பாலகிருஷ்ணண்டி இவன் நீலவர்ணண்டி. கிருஷ்ண ஜெயந்திக்கு எல்லாரும் வந்து கிருஷ்ணர் சுவாமிக்கு பிடிச்ச பலகாரங்களாம் செஞ்சு வச்சு குடும்பத்தோட சாமி கும்பிட்டு எல்லாம் வல்ல இறைவனை அருளை வந்து நம்ம பெறுவோமாக. ரொம்ப நன்றிங்க.